வாடி. ஏ பைத்தியண்டி,
ஏ
நான் சொன்னேன் கேட்டியாடி நீ அப்பவே? பைத்தியண்டி அவன். போடி வாடி.
இருங்க யார்?
ஏ வராண்டி வராண்டி
ஏப்பா அந்த பக்கம் போப்பா, போப்பா அந்த பக்கம். யாரத்த வண்டி வேற மாட்டிக்கிட்டு இருக்குது?
வரலாம், இரு, அப்புறமா எடுக்கலாம். வாடி வாடி.
வண்டி மாட்டிக்கிட்டு இருக்குத்த.
ஏ போட்டா என்ன, அப்புறமா எடுக்கலாம். போடி போடி,
இருங்க, வண்டி எடுத்துட்டு வந்துருவா.
அப்புறமா எடுத்துக்கலாம் போ.
இல்ல இந்த ஒரு தடவை எனக்காக.
அப்புறமா எடுத்துக்கலாம் போடி.
இல்ல எப்பா, ஏன் அப்படி வண்டியை போட்டு இப்படி துரத்துறாங்க?
வா, இருக்கட்டும், வா.
வண்டி இருக்குத்த. ஏன் அங்க பாருங்க. வர வண்டி. ஐயோ இல்ல, ஏய் திருப்பி வரான்.
போடி, எப்படி எப்படியே போயிடலாம் போடி. ஒரு மாதிரி அவன், அந்த பையன் ஒரு மாதிரி.
யாரு
போவாத இரு, கல் இருக்குதான்ப்பா.
மாதிரிலாம் இல்ல, அது அங்க தெரி கிட்ட போவோம், கிட்ட போலாம், கிட்ட போவோம்.
இருடி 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 போலாம் இருடி.
ஐயோ வாங்கத்த.
எதனா பண்ணான்னு வச்சுக்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
அத்தை சத்தியமா ஒன்னும் பண்ண மாட்டாங்க, வாங்க.
ம் எதனா பண்ணான்னு வச்சுக்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
அத்தை சத்தியமா ஒன்னும் பண்ண மாட்டாங்க, வாங்க.
ம்
உள்ள வந்துட்டு ஆ
வண்டி எடுத்துன்னு வந்து போயிடலாம்.
வண்டி எடுத்துட்டு வந்துட்டா. சரி நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வந்து ஒரு தடவை மட்டும் வாங்க, நான் வந்துடுறேன்.
போய் எத்தனை போடி போடி.
ஏய் ஏய் அடுத்தாண்டி.
சொல்ல நானே போனாடின்னு கேட்கவே மாட்டா இவ.
ஏப்பா உனக்கு என்ன வேணும்னு தெரியல, நான் சும்மாவே எதுக்கு வராப்ல?
ம்
எதுக்கு வராரு?
தெரியலையே, பைத்தியம் அவன்.
பைத்தியம் கிடையாது.
ஆ
இருங்க நான் கேக்குறேன்.
வந்துடுறி.
எப்பா எப்பப்பா நீ அந்த பக்கம் போயிருப்பா. எப்பா அந்த பக்கம் போயிடுங்க சொல்லுங்க. என்னப்பா போறா போறா, வந்துருங்க வந்துருங்க.
இரு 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 இரு,
அந்த பக்கம் போட்டோம், லாஸ்ட் போட்டோம்,
நம்ம அப்படி போயிடலாம் வந்துரு.
அந்த பக்கம் எடுத்துருவோம்.
ம்
வாங்க வாங்க அத்தை உட்காருங்க. இரு இரு, நாங்க வண்டி போயிடுவோமா?
போயிடலாமா?
ம், உக்காருங்க வாங்க. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
ஐயோ சொன்னல சொன்னல நானு
ஐயோ எப்பா வண்டிப்பா வண்டிப்பா வண்டி சாஞ்சிடுச்சு.
வண்டி சாஞ்சிச்சு.
ஒன்ன போச. ஐயோ வண்டி சாஞ்சிடுச்சு.
ஐயோ எடுறி எடுறி எடுத்துட்டு வாடி எடுத்துட்டு வாடி எடுறி எடுறி.
என்னம்மா இந்த பையன் போக விடலையேம்மா. இப்போ அத்தை கொஞ்சம் பிடிக்கத்த.
சொன்னா கேட்க மாட்டா இவ, சொன்னா மட்டும் கேட்க மாட்டா.
ஐயோ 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 வராத்த திருப்பியும்.
ஏய் போடி போடி
ஐயோ ஐயோ ஆ, நான் சொல்லலே கேட்டவே இல்லையே.
கேட்காம. ஏய் நான் சொன்னேனா நீ கேட்டியாடி? போடி வந்துடு வந்துரு வந்துரு ரோஜா வந்துரு. அப்புறமா எடுத்துக்கலாம் வா, அப்புறமா எடுத்துக்கலாம், அப்புறமா வண்டி எடுத்துக்கலாம் வந்துரு.
இருங்க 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 இரு. ஆ அத்தை பயமாவே இருக்கு பாக்குறதுக்கு.
ஆ போவாத.
வண்டி ஒரு லட்ச ரூபாய் அத்தை, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல அத்தை.
ஒரு லட்சம் முக்கியமா உயிர் முக்கியமாடி உனக்கு? வாடி வந்துரு வந்துரு.
இல்லத்த டீவு கூட இன்னும் முடியல அத்தை.
சரி போய் எத்தனை வந்துரு, போய் எத்தனை வா.
ஒரு தடவை. ஆ என்னடி இது வண்டிக்கிட்ட வந்து உக்காந்துக்கிட்டு என்னத்தே இதெல்லாம்?
ஐயோ நீ போய் எத்தனை வா, போ வண்டி எத்தனை வா, எத்தனை வா வண்டி எத்தனை வா.
காலையில பத்து மணிக்கு போக வேண்டிய இடத்துக்கு கொஞ்சம் நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீ போ நீ போ எடுத்துன்னு வா போ, நான் வரேன்.
நீங்க வாங்க எனக்காக இந்த ஒரு தடவை மட்டும் ப்ளீஸ் அத்தை.
போடி போடி போடி.
எனக்கு பயமா இருக்குது. எப்பா சாமி, எப்பா என்னப்பா வேணும் உனக்கு? நான் காலையில வந்தமே. பா ஐயோ அத்தை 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 அத்தை
உட்ரி உட்ரி. ஏய் ஏய் ஏ உட்ரா, ஏ உட்ரா, அரே உட்ரா, ஏ உட்ரா, ஏ உட்ரா, ஏ உட்ரா, ஏ வா வா, ஏ வா, ஏய் வாடி.
டேய் விடுறா டேய் வண்டிடா. ஐயோ அத்தை டேய் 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 ஐயோ கை கையை பிடிச்ச கடி கடிக்கிற கடி.
நான் சொன்னேன் கேட்டியாடி?
ஐயோ ஆ கடிக்கிற அத்தை கடிக்கிற அத்தை.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ ஆ டேய் விடுறா விடுறா.
உட்ரா.
ஐயோ வண்டியே வேணாடி அம்மா அம்மா. ஐயோ வந்துட்டேன் வந்துட்டேன். சாணி சாணித்த சாணியில மாட்டிக்கிச்சு.
ஏ நிஜமாலுமே ரியலா?
ஐயோ சாணித்த பாவி சாணி பத்தியா?
சரி ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலையே.
ஐயோ எப்பா சாணியில விட்டுட்டப்பா நாங்க.
ஆ
ஐயோ அத்தை ஃப்ரீயாயிடுச்சு. இங்க பாருங்க சாணி
வந்துரு வந்துரு வந்துரு.
சாணி வண்டி சாணி கழுவிக்கலாம் நம்ம.
வாழை கிளைய
சாணினா கூட வாடை கழுவிப்போம். வண்டி அத்தை வண்டி அத்தை சாணித்த எப்பா நில்லுப்பா நாங்க போய்க்கிறோம்.
அப்பா
இந்த சரி எங்களுக்காக வண்டிக்கிட்ட வண்டி இருக்கு, வண்டிக்கிட்ட போயிருக்கோம், வண்டிக்கிட்ட போயிருக்கோம்.
ஏய் வந்துரு வந்துரு
ஐயோ அம்மா
வாடி.
அத்தை
ஐயோ என்னம்மா அதுல பெரிய சூ லூசா இருக்கிறான் அந்த பையன்.
இல்ல நான் வந்து அப்பயே சொன்னேன் சாணியில மாட்டிக்கிச்சு.
சொன்னேன்ல கேட்டியா நீ? ஆ
டேய் முடியலம்மா எனக்கு, பட படன்னு சாணியில மாட்டிக்கிட்டு இருங்க மோப்ப.
எனக்கே கேராதுமா. ஆ
ஐயோ ஐயோ நாறு அத்தை, என்னத்த செய்யறது நான்?
சி சி ஏ தண்ணி வாங்கி குடி, ஒரே இதுவா இருக்குது. ஐயோ
ஐயோ இருங்க அப்பா எப்பா எப்பா மன்னிச்சிருப்பா,
ஏய் போட போட.
இருப்பா அத்தை இருங்கத்த.
ஏய் கல்லு
படாத இடத்துல பட்டுச்சுன்னா வம்புத்த படாத.
ஆ
ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஏ ஏ ஏதாவது பேசிச்சுக்கா.
ஏய் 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 போட போட.
அத்தை பிடிங்கத்த.
ஏய் போட.
ஏ வேணாப்பா விட்டுருப்பா. அம்மா இல்ல அம்மா இல்ல அம்மா இல்ல அம்மா இல்ல அம்மா இல்ல.
ஏய் போட போட போட. ஏய் விட்றா. ஏய் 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 விட்றா.
ஐயோ கையை கடிக்கிறான் கையை கடிக்கிறான் கையை கடிக்கிறான். ஐயோ
வா ரோஜா போயிடலாம்.
எழுதுற மாதிரி இருக்குது அத்தை. அங்க பாருங்க என்ன எழுதுற?
அப்படி எழுதிட்டேன் எழுதுட்டேன்.
ஏபிசிடி எழுதுறானா?
இப்போ வண்டி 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 எடு வண்டி எடு போய்
ஒன்னாம் கிளாஸ்ல வருமே ஏபிசிடி.
எழுதிட்டோம் எழுதிட்டோம். பாவம் குழந்தை இப்பதான் படிக்குது.
அத விடுங்க, என்ன கதைன்னே தெரியலையே. அங்க பாருங்க செவுத்துல சும்மா ஏபிசிடி தான் எழுதுற அந்த பையன்.
ஏ பெரிய கல்லா இருக்குதல்ல, ஏபிசிடி தான். மென்டல் ஆயிட்டு இருக்கான்.
ஐயோ புள்ள இப்பதான் கத்துக்குது போல. இருங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எப்பா சாமி நாங்க போயிடுறோம்ப்பா, எங்களை விட்டுருப்பா.
ஆ ஒரே அடி ஒரே ஒரே
ஒரே ஒரு சாணியத்தை ஏதோ அமைதியா எழுதுறேன்.
ஏ வாடி, நான் போறேன் முன்னாடி போறேன், நீ வண்டி எடுத்துன்னு வாடி அம்மா.
இருங்க இருங்க இருங்கத்த.
சீ அந்த பையன் அடிக்கிறான் அப்பவே நிக்கிறா பாரு அப்படியே. வாடின்ற
ஐயோ முறைக்கிறேன் அத்தை.
வந்துரு வந்துரு.
இருங்க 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 வரேன். ஐயோ முறைக்கிறேன் நான் சொன்னேன்னு கேட்டீங்களா?
எட்டு எடுன்னு நான் சொன்னேனே, நீ கேட்டியா?
எங்க பயப்படு.
எடு வண்டிய வா, எடு எடு.
ஆமாத்த உட்காருங்க, நீங்க உட்காந்துருங்க கூட.
மொல்லமா எடு என்ன,
அத்தை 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 பாக்குறேன் அத்தை.
ரொம்ப முறுக்காத என்ன வண்டியை, ஸ்லோவா போ.
ஐயோ ஏம்மா எங்களை விடுப்பா எப்பா.
சொல்றேன்.
ஐயோ வந்துட்டேன்டா.
என்னாச்சுடி?
ஐயோ எம்மா எங்களுக்கு பயமா இந்த மாதிரி வந்துருங்க போறானோ நினைச்சேன்.
ஆமா
ஐயோ வண்டி ஏன் நின்றுச்சு
ஏன் என்னாச்சு
என்னன்னு தெரியலையே. வண்டி ஸ்டார்ட் கிட்ட ஆகலையேன்னு தெரியலையே.
என்னாச்சு?
ஐயோ தெரியலையே அத்தை, ஒண்ணுமே புரியலையே,
இப்ப நல்லா தானே ஓடிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சு?
ஒண்ணுமே புரியல. இந்த பக்கம் ஒரு சதி.
ஸ்டார்ட் பண்ணு
ஐயோ ஸ்டார்டிங் தெரியலையே, கொஞ்சம் புடிங்க அத்தை.
புடி.
அவனை விட்டுட்டு வர்றதுக்குள்ள பயம் எனக்கு, என்ன விஷயம் நடக்குதோ அப்படின்னு.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. அவனை தப்பிச்சிட்டு இங்க வந்தா இது ஒரு மாதிரி இது எனக்கு.
கொஞ்சம் புடிங்க. இங்க வந்தா இந்த மாதிரி இருக்குது. ஐயோ ஸ்டார்டிங் பண்ண இருங்க வரேன். ஸ்டார்ட்.
ஆகலையே.
ஆ ஆண்டி, வண்டி ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா?
என்னப்பா சுத்தமா ஸ்டார்ட் ஆகலப்பா.
ஸ்டார்ட் பண்ணி தரட்டுமா?
இருப்பா, நாங்க அடிக்கிறோம். இல்லப்பா, ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பா. என்ன அத்தை?
மூஞ்சே சரியில்லடி. அவனை போய் ஸ்டார்ட் பண்ண சொல்லி இருக்கிறேன்.
சின்ன பையன் அதெல்லாம்
அதுக்கு என்ன வண்டி
என்ன ஆண்டி
ஒண்ணும் இருக்காது.
எடுத்துன்னு போயிட போறான்னு சொன்னேன்.
ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது.
எப்பா இப்பதான்ப்பா ஸ்டார்ட் ஆகும்.
வண்டி கிண்டி எடுத்துன்னு போயிட போறான் ஆண்டி.
யாரெல்லாம் போக மாட்டாங்க. ஏன் நீங்க அதெல்லாம் போக முக்கிய பாருங்க.
விடுங்க.
ஸ்டார்ட் அதெல்லாம் டேய் ஏய் எங்கடா போற? டேய் டேய் அத்தை வாங்கத்த
டேய் டேய், நான் சொன்னேனே கேட்டியா நீ? சொன்னேனே கேட்டியா?
அத்தை அத்தை வா. டேய் நில்லுடா.
ஏய்
டேய் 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 நான் சொன்னனே கேட்டானா இவன்? டேய் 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 பாருங்க அத்தை, இருங்க அத்தை, முடியலையா?
காலு வர சரியில்லடி, போட வர முடியலடி.
முடிய முடியல. ஐயோ நான் நான் அப்பயே சொன்னேன் நான்.
ஏன்டி அவன்கிட்ட நான் சொன்னேனே கேட்டியா நீ? ஆ
ஐயோ ஏம்மா எங்கம்மா போனா? ஐயோ காணுமே.
நீ அப்படி போ. ஏ நான் அந்த பக்கம் வரேன், அந்த பக்கம்
அந்த அந்த பக்கம் போங்க, நான் வரேன். எங்க போனா? அந்த பக்கம் பா. ஐயோ எங்க சுத்த கிடைக்கல.
காணும். வா அப்படி போ, அப்படி போ, அப்படி வா.
ஐயோ ஏத்த இந்த மாதிரி?
ஐயோ நான் கேட்டேனே.
ஐயோ எந்த பக்கம் தான் போனா அவன்?
இல்லை நான் பார்க்கவே இல்லை, பார்க்கலடி.
சீக்கிரம் வா, கிட்ட வா. ஐயோ இங்கே இல்லையே. என்னடா இது? அத்தை நான் என்ன திரும்ப சொன்னேன்? இங்க பாருங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன்.
சபா ஸ்டார்ட் பண்ணலைன்னு நான் சொன்னேன்ல, அவன் மூஞ்ச சரியில்லைன்னு சொல்லிட்டு கேட்டியா நீ?
சின்ன பையத்தை. ஆஹா சின்ன பையன், நான் சத்தியமா பார்த்தேன்.
ஆ என்ன சின்ன பையன் எந்த பக்கம் போனான்னு தெரியலையே. வாடி அப்படி வாடி, அப்படி போலாம்.
ஐயோ அத்தை காணமே தான்.
அவனை வந்தவொடனே நீ அடிக்கணும் இப்போ.
ஐயோ
ஆமா நான் சொன்னேனே கேட்டியா நீ? வந்தவொடனே அடிக்கணும் இப்போ.
இந்த பக்கம் தான் நான் பார்த்தேனே அவனை.
ஆ இப்படி பாரு, இப்படி பாரு.
இப்படிதான் அவன் போனான். அவன் இந்த பக்கம் தானே நம்ம பார்த்தோம். டேய் ஏ இதோ வர பாரு, இதோ வர பாரு, இதோ இருக்கான் பாரு.
ஏ தோடி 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 தோடி,
ஏய் ஏன்டா இந்த மாதிரி பண்றவன்? ஐயோ ஐயோ செல்லு வேற. ஐயோ என்னம்மா இவன் என்னன்னு தெரியலையே.
புடி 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 புடி. எங்க போனா எங்க போனா?
ஏன் அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போகக்கூடாது. இருங்க வரேன், நான் பாக்குறேன். ஐயோ ஏதோ மாட்டின்னு இருக்குது அத்தை, பாத்துக்க.
வா வா வா.
செப்பல் போட்டிருக்கீங்களா?
ம் போட்டிருக்க போட்டிருக்க. எங்க
எங்கடா ஏ எங்கடா போன?
எங்கடா போன?
வண்டி எதுக்கு எடுத்துட்டு போன?
பாத்ரூம் வந்தது ஆண்டி, அதனால போயிட்டேன்.
ஏ சொல்லிட்டு போனால நீ?
பாத்ரூம் போறதுக்கா வண்டி எடுத்துட்டு போவேன்?
ஏண்டா சொல்லிட்டு போலாம்லடா?
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
வெயில்ல நாங்க நின்றுட்டு இருக்கோம்ல.
ஏன்டா வெயில் இருக்கிற வெயில் ஏன்டா நீ வேற?
ஆ நான் அப்பயே சொன்னேன் இவனை வேணாடி, இவனை நம்பாதேன்னு சொன்னேன் நான்.
இல்ல சத்தியமா வந்து
ஆ இல்லை சரி நம்மள ஸ்டார்ட் பண்ணலன்றதுனால தானே சொன்னோம்.
நம்பாதீங்க.
ஏன்டா
பாத்ரூம் வந்துருச்சு தான் ஆண்டி போனேன்.
பாருங்க மக்களே, பாத்ரூம் வர்றது எங்க வண்டியை எடுத்துட்டு எப்படி போறா பாருங்க.
ஆ பாரு, சொல்லிட்டு போனப்பா நீ.
வா வா. என்னப்பா நீங்க இருக்கிறது பத்தாது.
ம் பத்தாதுன்ட்டு இப்பதான் அவங்கிட்ட தப்பிச்சு இங்க ஓடியாந்தோம்.
ஆமா, ரொம்ப நன்றிப்பா.
ஆ
நீங்க எடுத்துட்டு வந்து இங்க மூலையில வச்சிருங்க, வாங்க.
நீ வா, எடுத்துட்டு வா.
ஆமா, கேமரா நில்லு. என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. என்னடா இது, இந்த ரோஜா அம்மா வந்து திடீர்னு சமூக சேவையில் செஞ்சிட்டு இருக்கும்போது இடையில இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்களே நீங்கள் நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக நான் வந்து அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லியே ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர்களுக்காக, நம்ம ஃபாலோவர்ஸர்களுக்காக, அவங்களோட ஆணைக்கு இணங்க பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அது ஆகுது. இன்னும் ஆனிவர்சரி கூட கொண்டாடல. இந்த இயர்ஸில் லாஸ்ட் மந்த்லேயோ இல்லை அதுக்கு இந்த இயர்ஸில் முடியறதுக்குள்ளார நம்ம ஆனிவர்சரி கண்டிப்பாக நம்ம வந்து இந்த சேனலுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து கொண்டாடலாம். நீங்கள்லாம் வந்து ப பல பேர் இல்லத்தரசிங்க, பல பேர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வெளியே வரவங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. எவ்வளோ டென்ஷன் இருக்குது நம்ம வாழ்க்கையில், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் கடந்து ஒரு நிமிடம் நீங்கள் வந்து சந்தோஷமாக இதை பார்த்து நீங்கள் சிரிக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட மட்டும்தான் இந்த வீடியோவோட நோக்கம். மற்றபடி யாரோட மனசையும் புண்படுத்துகிற மாதிரி கிடையாது. யாரோட மனசும் வந்து புண்படுத்தலை. கண்டிப்பாக நம்ம கூட ஹேட் பண்ணவங்க நம்மளை கூப்பிடலாம். வாப்பா, ஆ வாங்கப்பா. ஆ பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவரை இங்கே நல்லா நல்லா ப பேச பார்த்துக்குங்க. ஏற்கனவே வந்து நம்ம யூடியூப் சேனலில் இந்த தம்பி வந்து ஒரு ஒரு அம்மாவுக்கு வந்து பேம்பர்ஸ் மாட்டும் போது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருப்பார். இந்த விஷயத்த சொன்ன உடனே கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க்கா அப்படின்னு நமக்கு வந்து இந்த விஷயத்த பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கப்பா?
கட்டை வேலை, கட்டை அடிக்கிற.
கட்டை அடிக்கிற வேலை. சரிங்கப்பா சரிங்கப்பா. சரி, அதையே தொடர்ந்து பண்ணுங்க. ஏதோ ஒரு கஷ்டம்னா எனக்கு சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுறோம்.
சரி சரி.
சரியா? ரொம்ப நன்றிப்பா. ஆ நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. தம்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் மிரண்டிருப்பேன், அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. உங்கள் பேருப்பா?
முபீன்.
முபின். அவர் பேர் முபின். சரி, இன்னொருத்தர் ஒரு விருந்தினரையும் கூப்பிடுவோம். பைக்கை வந்து நம்ம எடுத்துட்டு போனவங்க அவங்களே. வாப்பா. ஆ வணக்கம்ப்பா. உங்கள் பேர்?
என் பேர் ஐயப்பன்.
ஐயப்பா. நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
நான் டென்த்து படித்தேன்.
டென்த்து. பார்த்தீங்கன்னா வந்து தம்பி வந்து டென்த்து முடிச்சிருக்காரு, ஐயப்பா அவரோட பேர். இந்த மாதிரி விஷயத்த நான் சொன்னேன். சொன்ன உடனே அக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு காலையிலே எட்டு ஒம்பது ஒரு பத்து மணிக்கெலாம் வந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த தம்பி வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டாங்கன்னா, என்கிட்ட வந்து சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து அதான் ஒருத்தவங்களை அழுக வச்சிடலாம்க்கா, ஆனால் சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்க்கா, அதனால வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதனால பிள்ளைங்களோட சந்தோஷம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரெண் மூன்றாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா, என் கூடயே பயணித்து கொஞ்ச காலமாகவே ஷார்ட் வீடியோவில் நமக்கு வந்து உங்களுக்கு பிரதிபலமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க பேர் வந்து சாந்தி அம்மா.
வணக்கம்.
ம் வணக்கம். என்னோட யூடியூப் சேனலில் நிறையா ஃபன் பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இவங்க பொண்ணுங்க நிறையா, அவங்களோட பசங்க, அவங்களோட சார்ந்த சொந்த பந்தங்கள், உறவினர்கள், மருமகள்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அழகாக இந்த வீடியோஸில் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. க ஆண்டவர் புண்ணியத்தில் இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். ஆண்டவர் ஆசீர்வாதத்தோட ரொம்ப சூப்பராக பண்ணி இந்த விஷயத்தை காலைல தான் சொன்னேன். நீங்கள் சொன்னோன்னே கண்டிப்பாக எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவி பண்ணுற, அதனால கண்டிப்பாக வந்து இந்த இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்மா, இதில் என்னம்மா இருக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணியிருக்கேன்ல. வணக்கம்மா. வந்து ஒரு வருஷமாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க ரோஜாம்மா. இதே மாதிரி வந்து காலையில் வந்து சொன்னதை உடனே நானும் வ- சரிம்மா நான் வந்து நான் வரேன் உங்க கூட, நான் ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் உங்கள் கூட தான் இருக்கோம், உங்களுக்கு எல்லாமே நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், அதனால் நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, பரவாயில்லம்மா நான் வந்து செய்கிறேம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, இருந்தாலும் வந்து ரோஜாம்மா கூப்பிட்டதுனால நாங்கள்லாம் வந்தோம். மெயின் மெயினாக இந்த வீடியோ போட்டது வந்து உங்களை ம எல்லாரும் சிரிக்க வைக்க தான். யார் மனசும் புண்படுத்த நாங்கள் விரும்பலை. நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சந்தோஷப்படணும். அஹ் ரோஜாம்மாக்கு எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ண ம் நம்ம ரொம்ப டியர் எனக்கு எங்கள் அத்தை இம்பார்ட்டன்ட்டு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபன்னை வந்து அவங்க தான் வந்து ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு சின்ன கிஃப்ட்டை உங்களுக்கு இந்தாங்க, ஹாட் பாக்ஸ்.
Thanks ரோஜாம்மா, ரொம்ப நன்றி.
சந்தோஷமா. அதே மாதிரி வந்துட்டுன்னா இந்த நமக்கு வந்து ரொம்ப பயமுறுத்துனாப்புல இவர். உண்மையாலே நான் பயந்துட்டேன், கல்லை எடுத்து அடிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு தானே, ஒன்றும் don't worry. இந்தாப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரிப்பா சரிப்பா சரி, இதெல்லாம் வேண்டாம், எடுத்துடலாம். ஓகே, ஹாப்பியாப்பா? ஹாப்பி. நான் தப்பாக நினச்சிக்காதுங்க, என்னது இந்த இது கெட்டப்பில்லைன்னு, ஏன்னா தெரியாதுன்றதுனால இந்த கெட்டப்பு எல்லாம் சட்டை போட்டிருக்கலாம்.
ஆமாம்,
ரொம்ப நன்றிப்பா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பைக்கில் போகும்போது ஹேர் பேட்ஸ் வேணும், ஏன்னா வந்து அட்டன் பண்ண முடியல ஃபோன், அதனால இது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு தம்பிக்கு.
பைக்கு திருடினதுனால,
இந்தப்பா. ஆமாம், பைக்கு நம்மள ஓடுறதால அது ஒரு டாக் கொடுத்துருந்தா அழகாக பண்ணியிருந்தாங்க.
பைக்கு திருடிட்டு ஓடுறதுனால ஒரு கிஃப்ட்.
ரொம்ப நன்றிப்பா. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம் அப்பா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.